Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம சோழனும் நிலாவும் கோர்ட்டுக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப சேரன் வந்து நிலா கிட்ட, நீனும் சோழனும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதாம்மா என்னோட விருப்பம், நீ அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரேன் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் செட் ஆகாது, அவரோட தாட் வேற என்னோட தாட் வேற, அதனால எனக்கு ஒரு நிமிஷம் கூட அவரோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணமே வந்ததில்லை அப்படின்னு நிலா ஒரே போடா போட்டுடுறாங்க. இதுக்கப்புறம் சேரனால ஒண்ணுமே பேச முடியல. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் நிலா எப்படியாச்சும் டைவர்ஸ் கிடைச்சிடணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் சேரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், இவங்களுக்கு மட்டும் டைவர்ஸ் மட்டும் கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு இவர் ஒரு பக்கம் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஜோடியா டைவர்ஸ் வாங்குறதுக்காக கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போய் பார்த்தா ஒரே கூட்டமா இருக்கு. என்னடா அது கோர்ட்னா இவ்வளோ கூட்டம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தை கடை மாதிரி கூட்டம் நெரிச்சலா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம நிலா சோழனோட வக்கீல் வந்து ப்ரொசீஜர்லாம் சொல்லி கையெழுத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு போறாங்க. உங்க பேரை சொல்லி உங்க கேஸ் நம்பரை சொல்லி கூப்பிடுவாங்க, அப்ப வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்துல ஜட்ஜு வந்த உடனே எடுத்த உடனே சோழனையும் நிலாவையும் தான் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு எதுக்காக நீங்க டைவர்ஸ் பண்றீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, எங்களுக்கு கல்யாணம் ஆகி 4 மாசம் தான் ஆச்சு அப்படின்னு உடனே, உங்களுக்குள்ள ஏன் செட் ஆகலை அப்படின்னு கேட்க, இல்லை செட் ஆகலை அப்படின்னு மட்டும் நிலா சொல்றாங்க. டக்குன்னு நம்ம ஜட்ஜு நீங்க ரெண்டு பேரும் கவுன்சிலிங் போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏற்கனவே இதுதான் நடக்கும்னு அந்த வக்கீலுக்கு தான் தெரியும் இல்லையா, அதனால தன்னோட அசிஸ்டண்ட்டை இவங்களை கவுன்சிலிங் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அங்க கவுன்சிலிங்ல வயசான ஒரு ஜோடி தான் அங்க உட்காந்துருக்கிறாங்க. அவங்க தான் இவங்கள கவுன்சிலிங் பண்றாங்க. நீங்க எதுக்காக 4 மாசத்துல பிரியறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி மேல கேள்வியா கேட்குறாங்க. லீலா எங்களுக்குள்ள செட் ஆகவே இல்லை அப்படின்னு இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழனை வெளியே போக சொல்லிட்டு நிலா கிட்ட மட்டும் கேள்வி கேட்குறாங்க. நிலா அதையே தான் சொல்றாங்க, எங்க ரெண்டு பேத்துக்கும் செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிலாவை உட்கார வச்சுட்டு சோழனை கூப்பிட்டு கேட்கும்போது, எனக்கு வந்து இந்த டைவர்ஸ்ல விருப்பம் இல்லை, இருந்தாலும் அவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி வக்கீல்கிட்ட என்ன சொன்னாரோ அதே தான் நம்ம சோழன் சொல்றாப்புல. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி 4 மாசத்துல எப்படி நீங்க பிரிய முடியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சேர்ந்து வாழ்ந்து பாருங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிலா இருந்துக்கிட்டு இல்லை இல்லை எங்களுக்கு டைவர்ஸ் தான் வேணும் அப்படின்னு விடாப்புடியா இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.